Ullatthil Ullapadi நேயர்களுக்கு ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை வந்து எப்படியாவது அரசியலாக்கணும்னு ஒரு கூட்டம் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த திமுக கூட்டணியில் இருக்க இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை இதை வச்சு பிரித்து விட்டுறலாமா, கூட்டணியை பிரிக்கலாம்னு அது ஒரு கூட்டம் முயற்சி பண்ணுது. இந்த சம்பவத்தை வச்சு தமிழ்நாடு முழுக்க ஏதாச்சும் ஒரு பெரிய ஒரு கலவரத்தை ஏற்படுத்தலாம்னு அது ஒரு கூட்டம் முயற்சி பண்ணுது. இதை வச்சு நடக்க இருக்கிற அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எப்படியாச்சும் ஆதாயம் பார்த்தலாம்னு அது ஒரு கூட்டம் முயற்சி பண்ணுது. திமுக அரசு மேலே எப்படியாச்சும் ஒரு பழியை போட்டு திமுகவுக்கு ஒரு பெரிய கெட்ட பெயரை ஏற்படுத்திடலாமா அப்படிங்கிற ஒரு முயற்சி ஒரு கூட்டம். இதை காரணம் காட்டி எப்படியாச்சும் முதல்வருக்கு ஒரு கோபத்தை உண்டாக்கி பதவி விலங்கு அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு டார்ச்சர் கொடுக்கலாமான்னு அப்படி ஒரு ஆசையில் ஒரு கூட்டம். இப்படி ஆம்ஸ்ட்ராங்கருடைய படுகொலை வந்து இதை பயன்படுத்தி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக கையாள ஆரம்பிச்சிட்டாங்களே ஒழிய உண்மையாக அந்த பாதிக்கப்பட்ட ஆம்ஸ்ட்ராங்குடைய குடும்பத்தை பற்றி கவலைப்படுற மாதிரியோ அவங்களுக்கு உள்ள ஒரு நல்ல ஒரு யோசனை சொல்கிற மாதிரியோ யாரும் இருக்கிற மாதிரி தெரியலை. அந்த இடத்துல வந்து இன்றைக்கி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு அந்த பாதிக்கப்பட்ட ஆம்ஸ்ட்ராங்குடைய வீட்டுக்கு நேராக போயிட்டு அவருடைய படத்துக்கு வந்து ம மலர் தூவி அஞ்சலி செலுத்திட்டு அவருடைய மனைவிட்ட உருக்கமான முறையில் தன்னுடைய ஆறுதலை சொல்லிட்டு, நீங்கள் எந்த வகையில் நீங்கள் கவலைப்படாதீங்க, யார் இதுக்கு உண்மையான குற்றவாளியோ அவரை கண்டுபிடிச்சி அவர் யாராக இருந்தாலும் சட்டத்தை முன்னாடி நிறுத்தி கடுமையான தண்டனை வாங்கி கொடுப்போம், இது மக்களுக்கான அரசுங்கிற ஒரு வாக்குறுதியை கொடுத்துருக்காரு. இது வந்து அந்த குடும்பத்தாருக்கு ஒரு பெரிய ஆறுதலான செய்தியாக இருக்குது. இப்போ ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை வந்து இவ்வளவு பெரிய பிரச்சனையாக எடுத்துகிட்டு போனதோடைய நோக்கம் வந்து உண்மையிலே ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்து மேலே உள்ள அக்கறை மட்டும்தானா, இல்லை அரசியலா, இல்லை வேறு சில காரணங்களாங்கிற சில தகவல்களை நம்ம ஆராய்ஞ்சு பார்த்துட்டா உள்ளே இருக்கிற த செய்திகளும் வரக்கூடிய புதிய அதிர்ச்சியான உள்குத்து தகவல்களும் நம்மளுக்கு தெரிய வரும். அது என்னங்கிறத நீங்கள் சில நிமிடங்கள் கடைசி வரைக்கும் கவனமாக கேட்டுட்டு இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். எல்லாருக்கும் தெரியும், கடந்த ஐந்தாம் தேதி வந்து தமிழ்நாட்டில் உள்ள அந்த bsp கட்சியுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வந்து படுகொலை செய்யப்படுறாரு. அவர் தன்னுடைய அந்த பெரம்பூரில் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்திருக்கிற வீட்டுடைய வேலை எப்படி நடந்திருக்குன்னு பார்க்குறதுக்காக மாலை நேரத்தில் வர்றப்ப அப்போ ஒரு மூணு மோட்டார் சைக்கிளில் ஆறு பேர் வர்றாங்க, பின்னாடி ரெண்டு பேர் வர்றாங்க. அந்த எட்டு பேர் வந்து திடீர் தாக்குதல் பண்ணி அவரை வந்து வெட்டுறாங்க. இந்த ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒரு சாதாரண ஒரு போலியான ஆளாவோ பலகீனமான ஆளாவோ கிடையாது. அவர் வந்து ஒரு பெரிய ஃபுட்பால் பிளேயரு, பாக்ஸரு. அதனால் அவருக்கு நேருக்கு நேராக அவரை சந்தித்தோம்னா தோற்று போயிடுவோங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, பின்னாடி வந்து மொதல் அவருடைய காலில் வெட்டுறாங்க. காலில் விட்டால் தானே மனுஷங்க சரிவாங்க, அவர் எதிர்பார்க்கவே இல்லை. காலில் விட்டால் அப்புறம் தடுக்கிறப்ப கையை வெட்டுறாங்க, அடுத்து பின்பக்கம் கழுத்தில் வெட்டுறாங்க. அப்படி எல்லாம் அந்த ஒரு அஞ்சு ஆறு ஏழு பத்து செகண்டுக்குள்ளே வேலை முடியுது. அந்த கட்டட வேலை முடித்து வீட்டுக்கு போகிறதுக்காக கை கழுவிட்டுருங்க அந்த கொத்தனார் மேஸ்திரி சித்தாரெல்லாம் ஐயோ அம்மான்னு அலறிக்கிட்டு வர்றதுக்குள்ளே இவங்க எஸ்கேப் ஆகிடுறாங்க.
இப்போ வந்த ஆளு பூரா எப்படி வர்றாங்கன்னா, ஒரு சாதாரண ஆளாக வராமல் இந்த சு ஸ்விக்கி சுமோட்டோ அந்த மாதிரி உணவுப் பொருளை டெலிவரி பண்ணுவாங்கள்ல, அந்த டெலிவரி பாய்ஸ் மாதிரி அவங்க யூனிஃபார்மில் வந்தவுடனே அந்த பகுதிக்குள்ளே கூட யாரும் அவங்களை சந்தேகப்படலை. இப்படி போனவங்களை வந்து இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அரை கைது பண்ணி இப்போ ஜெயிலில் இருக்கிறாங்க அந்த எட்டு பேரும். அது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு மூணு பேரை பிடிச்சி என்ன பண்ணிட்டாங்க, அரெஸ்ட் பண்ணி இப்போ பதினோரு பேர் உள்ளே இருக்கிறாங்க. இந்த பதினேழு பேர் உள்ளே இருக்கிறப்ப இது யார் இவரை வெட்டின ஆள் அப்படிங்கிறப்ப ஒரு அந்த ராணிப்பேட்டை மாவட்டம் காட்பாடி பொன்னை பகுதியைச் சேர்ந்த பொன்னை பாலுங்கிறவரும் அந்த எட்டு பேரில் ஒரு ஆள், முப்பத்தொம்பது வயசு உள்ள பாலு. இந்த பொன்னை பாலு யாருன்னா ஏற்கனவே கொலை செய்யப்பட்ட ஒரு ரவுடி ஆற்காடு சுரேஷுங்கிறவருடைய தம்பி. இப்போ இவர் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருன்னா, எங்கள் அண்ணன் சுரேஷை வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங் தான் அவருடைய படுகொலைக்கு காரணம், இவரை நான் வந்து பழிக்கு பழி வாங்கணும்னு திட்டம் போட்டுக்கிட்டு இருந்தேன். அது எப்போ செய்யணும்னு திட்டம் போட்டேன்னா, ஆகஸ்டில் வந்து என்னுடைய அண்ணனுடைய பிறந்த நாள் வரும், அன்னைக்குங்க இவரை போடணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நான் அதுக்கிடையில் நல்வாய்ப்பாக வந்து இந்த ஜூலையில் வந்து எங்கள் அண்ணனுடைய நினைவு நாள் வந்துச்சு, நினைவு நாள் அன்றைக்கி அஞ்சாந்தேதி போட்டுட்டேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. தானே வெளியேக்க வந்து நான் தான் கொன்னேன், என் அண்ணன் கொலையை பழி வாங்குறதுக்காக போட்டேன், நான் திட்டம் போட்டது ஆகஸ்ட்டில் இப்பயே செஞ்சுட்டேன் அப்படிங்கிற சொல்கிற இந்த பொன்னை பாலு இவ்வளோ பெரிய நிகழ்ச்சியை செய்யக்கூடிய தகுதி உடையவர் கிடையாது அப்படின்னு பலரும் சந்தேகமாக சொல்கிறாங்க. என்னங்க அவரே சொல்கிறாரு நான் தான் செஞ்சேன்னு சொல்கிறாரு, ஏன் இல்லைங்கிறப்ப இல்லை, இந்த ஆம்ஸ்ட்ராங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆள். பேர் ஆம்ஸ்ட்ராங், அவரோட உண்மையான பேர் ஆம்ஸ்ட்ராங் தான், புனை பேர்லாம் கிடையாது. உண்மையிலே ஆளும் ஸ்ட்ராங்கான ஆள் தான். அவர் எப்போவுமே அவர் கூட வந்து இப்போ இருபது பேர் முப்பது பேர் ஐம்பது பேரோட தான் போவார். கையில் ரிவால்வர் துப்பாக்கி வச்சுருப்பார். அவர் அட்டாக் பண்ணுறதுலாம் சாதாரண விஷயம் இல்லை. அப்போ இவரை வந்து நீண்ட நெடுங்காலமாக வாட்ச் பண்ணி திட்டம் போட்டு கரெக்டாக பிளான் போட்டு தான் இதை அடிச்சிருக்கிறாங்க. அந்த அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு மட்டும் அவர் வந்து நிறைய பேரோட ஆள் உள்ள ஒரு நாலஞ்சு பேர் தான் கூட இருந்திருக்காங்க. அவர் கையில் துப்பாக்கி கூட கிடையாது. ஒருவேளை காரில் வச்சுருந்தாராங்கிறது தெரியல. ஏற்கனவே அவர் துப்பாக்கியை வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக போலீஸில் சரண்டர் பண்ணிவிட்டு திருப்பி வாங்கியிருந்திருக்கிறாரு. அந்த துப்பாக்கி வந்து ஒருவேளை காரில் கூட வச்சுருந்துருக்கலாம். கண்டமைக்கு நேரத்தில் இவங்க அடிச்சுட்டு போயிருக்கிறாங்க. அப்போ இது வந்து ஒரு மாஸ்டர் பிளானாக பண்ணியிருக்கிறவங்க பின்னாடி என்னவெல்லாம் விளைவு வரும்னு அந்த உங்களுக்கு இந்த கொலை செய்தவங்களுக்கு தெரியும். காரணம் வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வழக்கறிஞர்களை உருவாக்கினவர். இவரை கை வச்சா இந்த ஆயிரம் வழக்கறிஞர்களில் குறைஞ்சது ஒரு இரநூறு முந்நூறு வழக்கறிஞர்களாச்சும் உள்ளே வருவாங்க. அவங்க அவங்களை எல்லாரையும் ஜமாளித்து வெளியே வர்றதுன்னா கொஞ்சம் நெஞ்சு செலவுலாம் ஆகாது, மிகப்பெரிய சிரமம் இருக்குங்கிறது நிச்சயமாக இந்த திட்டமிட்டவங்களுக்கு தெரியும். அதனால் வந்து வெட்டினா ட்ரூப்பில் ஒரு ஆளாக வேணால் அந்த பொன்னை பாலு இருந்திருக்கலாம். ஆனால் அந்த பொன்னை பாலுவை பயன்படுத்தி இந்த கொலையை நடத்துறதுக்கு ஒரு மூளை இருக்காங்கல்ல, அந்த பிரெயின், அது வந்து யாரோ ஒரு ஆள் ஏ ஒன் அக்யூஸ்டு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் எதுக்காக இதை செஞ்சாருங்கிறத இனிமேல் தான் கண்டுபிடிக்கணும், அவரை பிடிக்கணுங்கிற ஒரு கோரிக்கையை தான் ஏகமனதாக எல்லா தலைவர்களும் சொல்கிறாங்க. குறிப்பாக தொல் திருமாவளவன் அவர்கள், காங்கிரஸுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள், அதே மாதிரி அந்த பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தேசிய தலைவர் மாயாவதி வந்து அஞ்சலி செலுத்திட்டு அவங்களும் அதை தான் சொல்கிறாங்க. இது யாரோ வந்து மிகப்பெரிய சதி திட்டத்தில் செஞ்சுருக்காங்க, உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்கணுங்கிறாங்க. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியுடைய சீமான் சொல்கிறாரு. இப்படி எல்லாரும் ஏகமனதாக சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப இன்னும் ஒரு சில கோஷ்டி என்ன பண்ணுறாங்க, வதந்தியை கிளப்பி விட்டு இது வந்து ஜாதி மோதல், தாழ்த்தப்பட்ட ஷெட்யூல்டு மக்களுக்கான அநீதி அப்படிங்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, திமுக வந்து சரியில்லைங்க, அவங்களோட நிர்வாக கோளாறு பாருங்கள், கள்ளக்குறிச்சியில் வந்து விசச்சாராயம் வந்து அத்தனை பேர் செத்துட்டாங்க, இங்கே பாருங்கள் இவரை கொலை செஞ்சுட்டாங்க, இங்கே சட்டம் ஒழுங்கு சரியில்லை, காவல்துறை சரியில்லை அப்படிங்கிற மாதிரி கிளப்பி விட்டு திமுகவுக்கு எப்படியாச்சும் கெட்ட பேரை உண்டாக்கலான்னு அப்படி ஒரு கூட்டம் கிளம்பிட்டாங்க. வர இருக்கிற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு சதவீத தலித் மக்களுடைய வாக்கு அங்கே இருக்குது. அந்த வாக்கை நம்ம பெறணும்னா தலித் மக்களுடைய ஒரு தலைவரை வந்து கவனக்குறைவால் வந்து இது திமுகவுடைய காவல்துறையுடைய கவனக்குறைவால் அவர் உயிர் போயிடுச்சுங்கிற ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டோம்னா திமுகவுக்கு வாக்கு பாதிக்கும், அவங்கள பின்னடை பின்னடைவு செய்ய வைக்கிறாங்கிற திட்டம் போட்டு அப்படி ஒரு கூட்டம் கிளம்பிட்டாங்க. இப்படிலாம் இருக்கிறப்ப உண்மையாக நடந்தது என்ன? இன்னொரு பக்கம் வந்து இந்த இந்தியா கூட்டணியில் ஸ்ட்ராங்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் தொல்ம தொல் திருமாவளவன் இருக்கிறாரு. இந்த நிகழ்ச்சி மூலியமாக இந்த விசிகாவுக்கும் திமுகவுக்கும் உள்ள கூட்டணியை முறிச்சு விட்டுறணும் அப்படி ஒரு கூட்டம். இப்படி அடே அப்பா இந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய அந்த கொலை வழக்கில் வந்து பலவிதமான சூழ்ச்சிகளும் திட்டங்களும் நடக்கிறப்ப நடந்தது என்ன, அவர் யாருங்கிற சில தகவல்களை சொல்லிட்டு நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். இந்த ஆம்ஸ்ட்ராங் வந்து கிருஷ்ணன் லீலாவதி அப்படிங்கிற தம்பதிகளுக்கு ஒன்பதாவது மகனாக பிறந்தவர். அந்த கிருஷ்ணனுங்கிறவர் வந்து ஒரு இந்து மதத்தை சேர்ந்தவர், லீலாவதி கிறிஸ்டினை சேர்ந்தவங்க. இவங்க கலப்பு திருமணம் பண்ணிக்கிட்டு இவங்க இருக்கிறப்ப அந்த கிருஷ்ணன் வந்து திமுகவுடைய தீவிர பற்றாளர். அவருடைய மொத்தம் பத்து பிள்ளைகளில் ஒரு ஒன்பதாவது பிள்ளைன்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்த இந்த ஆம்ஸ்ட்ராங் வந்து அந்த பூவை மூர்த்தியுடைய புரட்சி பாத பாரதம் கட்சியை வந்து கவனிச்சுக்கிட்டே வர்றாரு. புரட்சி பாரதத்துடைய அந்த தலைவர் பூவை மூர்த்தி மேலே மிக மரியாதை கொண்டவராகவும் அவரோட ஈர்ப்பு கொண்டவராக இருக்கிறாரு. அப்படி இருக்கிறப்ப அவர் அந்த கட்சியில் ஒன்றும் சேரலை. இருந்தாலும் அவருக்கு அந்த ஒரு சிந்தனை வருது, நம்ம சமுதாயத்துக்கு ஏதாச்சும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனை வருது. அதனுடைய விளைவாக தான் என்ன பண்ணுறாரு, இவர் படித்தது பத்தாம் வகுப்பு தான். அப்போ பத்தாம் வகுப்பு படித்த இவர் என்ன பண்ணுறாரு, அதாவது அந்த பெரம்பூரில் வந்து டிஆர்பிசிசிங்கிற ஒரு ஸ்கூலில் தான் பத்தாவது தான் அவர் முடிச்சிருக்கிறாரு. நம்மளுக்கு ஒரு டிகிரி வேணுங்கிறதுக்காக திருப்பதி வெங்கடேஸ்வரா லா காலேஜில் போய் எல்எல்பி படித்து இவர் தன்னை வந்து ஒரு வழக்கறிஞராக அறிவிச்சுக்கிறாரு. ஆனால் வழக்கறிஞரை அறிவிச்சுக்கிட்டார ஒழிய இவர் கோர்ட்டு மாட்டிக்கிட்டு போய் எந்த ஒரு வழக்குக்கும் இவர் ஆஜராகி வாதாடின வழக்கறிஞர் அல்ல. ஆனால் இவருக்குள்ள ஒரு எண்ணம் எப்படி இருந்திருக்குன்னா, நம்ம சமுதாயத்தில் வந்து நிறைய வழக்கறிஞர்களை உருவாக்கணும், இந்த வழக்கறிஞர்களை உருவாக்கினா தான் நம்ம சமுதாயத்துக்கு சப்போர்ட்டாக இருக்குங்கிற ஒரு எண்ணம் இவருக்கு வந்திருக்கிறதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, இவர் ரியல் எஸ்டேட்டில் உள்ளவர். பெரும்பாலும் ரியல் எஸ்டேட்னால அதில் பல வழக்குகள், தொந்தரவுகள், டபுள் டாக்குமெண்ட்டு பிரச்சனை, டைட்டில் பல இது வரும். அதுக்கு வழக்கறிஞர்கள் தேவை. அது மட்டும் இல்லாமல் அவங்க சமுதாயத்தில் வந்து முன்னேறதுக்கு வழக்கறிஞர் தான் நல்லதுங்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காரு, அவங்க சமுதாயத்தை சேர்ந்த நிறைய இளைஞர்கள், உதாரணமாக ஒருத்தர் பத்தாவது படிச்சிருக்காரு, மேற்கொண்டு படிக்க வசதி இல்லைன்னா என்ன பண்ணுறாரு, இவரை நான் உனக்கு உதவி செய்கிறேன், நீ எல்எல்பி போடு அப்படிங்கிறாரு. இன்னும் ஒரு சிலர் கொஞ்சம் படிச்சிருக்காரு, கொஞ்சம் அரைகுறை வசதியாக நீ பிஏ பிஎல் போடு, நான் உனக்கு ஒத்துழைப்பு செய்கிறேன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வழக்கறிஞர்களை உருவாக்கினவராக இந்த ஆம்ஸ்ட்ராங் இருந்திருக்காருங்கிறது தான் இதில் ஒரு பெரிய சிறப்பு. அதாவது இப்போ சுயநலத்தில் பொதுநலங்கிற மாதிரி தங்களுடைய சமுதாயத்தை உயர்த்தின மாதிரியும் இருக்குது, அந்த தனக்கு ஒரு பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்கிறாரு. அப்போ அந்த கட்டத்தில் தான் பல ரவுடிகள், அந்த பெரும்பாலும் அந்த வடசென்னையில் வந்து ரவுடிகளுடைய கூட்டம் நிறையா இருந்திருக்கு. அப்போ ரவுடிகளால் பாதிக்கப்படுறவங்களுக்கு வந்து இவர் என்ன பண்ணியிருக்காரு, சப்போர்ட்டாக போய் நின்று சில களப்பணி ஆற்றியிருக்காரு. அதனால் சில ரவுடிகளுடைய பகையையும் சம்பாதிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி இப்போ இந்த ஆருத்ரா கோல்டு வழக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறநூறு கோடி ரூபாயை ஆருத்ரா மோசடின்னு நம்மெல்லாம் கேள்விப்பட்டோம். ரெண்டாயிரத்தி அறநூறு கோடிங்கிறாங்க, ஐயாயிரம் கோடிங்கிறாங்க, அது எவ்வளோன்னு தெரியாது. அந்த ஆருத்ரா வழக்கில் வந்து முக்கியமான ஆளுங்க பாஜகவை சேர்ந்தவங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி ஆருத்ராவில் பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் இவர் வந்து போய் நின்று சப்போர்ட் பண்ணி சிலருக்கு வந்து இப்போ மீட்டு கொடுத்துருக்காருங்கிற ஒரு செய்தியும் வர்றதுனால ஆருத்ரா குரூப்பும் இவருக்கு மேலே ஒரு காண்டு வச்சுருந்துறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியும் வருது. இப்படிலாம் இது இதுதான் இவருடைய லைஃபாக இருக்கிறப்ப பல கட்டங்களில் நடக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் இவர் பேக்ரவுண்டில் வந்து உதவி செய்ய போகிறாரு, வழக்கறிஞருங்கிற முறையில் உதவி செய்ய போகிறாரு. தன்னால் உருவாக்கப்பட்ட வழக்கறிஞர் மூலியமாக உதவி செய்ய போகிறப்ப இவர் யாருக்கு ஒருத்தருக்கு சாதகம் பண்ணுறாரோ அவருக்கு எதிரானவரை இவருக்கு எதிரியாக மறைமுகமாக உருவாகிறாரு. உதாரணமாக அந்த ஆற்காடு சுரேஷுங்கிற ஒரு ரவுடி வந்து கொல்லப்படுறாரு. அந்த ஆற்காடு ரவுடி சுரேஷ் கொல்லப்பட்டவரை கொன்னவர் இந்த ஆம்ஸ்ட்ராங்க்கு நண்பராக இருக்கார். அப்போ வெளியில் எப்படி பேசிக்கிறாங்க, இப்போ ஆம்ஸ்ட்ராங்குடைய சப்போர்ட்டில் தான் அந்த நண்பர் நபர் வந்து ஆற்காடு சுரேஷை போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேச்சு வருது.
இது மாதிரி பல வழக்குகள், இது மாதிரி வேறு எங்கேயோ ரெண்டு ஒரு பிரச்சனை இருக்கும். அங்கே ஒரு ஒருத்தரை ஒரு ஏயை ஒருத்தர் பி போய் வெட்டியிருப்பார். அந்த பி வந்து யதார்த்தமாக வந்து ஆம்ஸ்ட்ராங்க்கு வந்து ஃப்ரெண்டாக இருப்பார். ஆனால் அங்கே உள்ளவங்கெல்லாம் என்ன பேசிக்கிடுவாங்க பார்த்தீங்களா, அந்த பிக்கு வந்து ஆம்ஸ்ட்ராங் தான் ஃப்ரெண்டுங்க, இவருடைய பிளானில் இவருடைய சப்போர்ட்டில் தாங்க அவர் அந்த ஏயை போட்டு தள்ளிட்டார் அப்படின்னு பேசுவாங்க. அப்படி பேச பேச இவருக்கு வந்து கெத்து கூடுச்சு. இவர் ஒரு பெரிய ரவுடி மாதிரியே சித்தரிக்கப்பட்டார். ஆனால் அதை வந்து ஆம்ஸ்ட்ராங் வந்து ரசித்தார். அதுதான் அவர் செஞ்ச ஒரு தவறுன்னு கூட சொல்லலாம். சரி, நம்ம இதில் அப்படியெல்லாம் பேசிக்கிறாங்களே, இது நம்மளுக்கு ஒரு கெத்து தான், நம்மளை கண்டு எல்லாரும் பயப்படுவாங்கங்கிற மாதிரி இவர் தன்னை மேம்படுத்திக்க நினச்சிருந்தாலும் அதுவே இவருக்கு சில எதிரிகளை வந்து மறைமுகமாக உருவாக்கி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் நம்ம இப்போ தெரிய வருது. அதில் ஒரு செய்தியாக தான் இந்த ராணிப்பேட்டை மாவட்டம் காட்பாடி பொன்னைங்கிற ஒரு பகுதியை சேர்ந்ததான் இந்த பொன்னை பாலு, முப்பத்தொம்போது வயசு பொன்னை பாலு என்ன சொல்கிறாரு, எங்கள் அண்ணன் சுரேஷை, ஆற்காடு சுரேஷை வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங் தான் கொன்னார், இவர் மூலியமாக தான் அவருக்கு அந்த இழப்பு ஏற்பட்டுச்சு, இவரை பழி வாங்கணும்னு நான் ரொம்ப நாளாக திட்டம் போட்டுக்கிட்டு இருந்தேன், அந்த திட்டம் போட்டு ஆகஸ்ட்ல எங்கள் அண்ணனுடைய பிறந்தநாள் அன்றைக்கி போடணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், அது யதார்த்தமாக வந்து முன்கூட்டியே ஜூலையில் வந்து அவருடைய நினைவு நாள் அன்றைக்கி போட்டுட்டேன்னு அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருன்னா, தானாக வந்து நான் தான் செஞ்சேன், நான் தான் பிளான் போட்டேன்னு சொன்னானா நீ எல்லாம் அந்த அளவுக்கு லாய்க்கு இல்லைப்பா அப்படின்னு அவர் சொல்கிறத பலரும் நம்ப மறுக்கிறாங்க. ஏன் மறுக்கிறாங்கன்னா, இவ்வளவு வலுவான ஆம்ஸ்ட்ராங்கை போடக்கூடிய அளவுக்கு தகுதி வாய்ந்த ஆள் இந்த பொன்னை பாலு கிடையாது. இந்த பொன்னை பாலுவோட வந்து ஆறு எட்டு பேரில் இன்னும் கொஞ்சம் திறமையான ஆளுங்க கூட இருக்கலாம். ஆனால் இதை ஸ்கெட்ச் போட்டு பிளான் போட்டு கொடுக்குறதுக்கு யாரோ ஒரு ஏ ஒன் அக்யூஸ்டு பின்புலத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இந்த ஆம்ஸ்ட்ராங்கை கை வச்சோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஆயிரம் வழக்கறிஞர்கள் வருவாங்க, அவங்கள சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ரெண்டாவது, எப்போவுமே வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங் வந்து முப்பது பேர் நாற்பது பேர் ஐம்பது பேரோடவே இருக்கக்கூடியவர். இப்போ கரெக்டாக தனிமையாக ஒரு அஞ்சாறு பேரோடு இருக்கிறத எப்படி இவங்க வந்து ஸ்மெல் பண்ணி பிடிச்சி கரெக்டாக அடித்தாங்க? அப்போ இதை யாரோ ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடியே ஏதோ ஒரு ஆட்டோக்காரரை வச்சு அவரை வாட்ச் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ பெரிய பிளான் போடக்கூடிய தகுதி பொன்னைப்பாலுக்கு கிடையாது. பொன்னைப்பாலு அம்பு தான், அவர் வந்து வெட்டிடுறதுல ஒரு ஆளாக இருந்திருக்கலாம். ஆனால் அவர் இதை செய்யலை. அவருடைய அண்ணன் கொலைக்காக நடந்த திட்டமும் இல்லை, இது வேற ஏதோ ஒரு பழி வாங்குறதுக்காக இவரை பயன்படுத்திக்கிட்டு யாரோ ஒரு ஆள் செஞ்சுட்டாங்க. அந்த ஏ ஒன் அக்யூஸ்டை பிடிக்கணுங்கிற ஒரே கோரிக்கையை தான் தொல் திருமாவளவன் மட்டும் இல்லாமல் செல்வ காங்கிரஸோடைய செல்வ பெருந்தகை சொல்கிறாரு, நாம் தமிழர் சீமான் சொல்கிறாரு, தேசிய தலைவியாக வந்த செல்வி மாயாவதி அவர்களும் அதைத்தான் சொல்கிறாங்க.
இன்னும் ஒரு சில கூட்டம் என்ன பண்ணுதுன்னா, இதை திசை திருப்பி விட்டு திமுகவுடைய அந்த காவல்துறை வந்து சரியில்லைங்க, திமுகவுடைய ஆட்சியே சரியில்லை. அதுக்கு உதாரணம் பாருங்கள், அந்த கள்ளக்குறிச்சியுடைய விஷச்சாராய வழக்கு. இப்போ உதாரணமாக இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வரப்போகுது, இதில் வந்து திமுக தான் ஜெயிச்சிருங்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. இது எப்படியாச்சும் அடித்து நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம்னா திமுகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவாக வரும். அப்போ அதுக்கு வந்து திட்டம் போட்டு கரெக்டாக அந்த தி விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அறிவிக்கிற கட்டத்தில் தான் அந்த க விஷச்சாராய வள நிகழ்ச்சி நடக்குது. அந்த எலெக்ஷன் நடக்க சில ஒரு ரெண்டு மூணு தினங்களுக்கு முன்னாடி தான் இவருடைய கொலை நடக்குதுங்கிறப்ப இந்த அந்த விக்கிரவாண்டி பகுதியில் இருக்கிற முப்பத்தைந்து சதவீத தலித்து மக்களுடைய வாக்குகளை வந்து திமுகவுக்கு போய் சேராமல் இருக்கிறதுக்கு திட்டம் போட்டே இதை செஞ்சுட்டாங்களா அப்படிங்கிற ஒரு குற்றத்தை ஒரு சிலர் சொன்னாலும், இல்லை இல்லை அப்படி செஞ்சிருக்கலாம் வாய்ப்பு இல்லை, நடந்த நிகழ்ச்சியை அப்படியே தொகுத்து அப்படியே இந்த பழியை தூக்கி போட்டு அந்த விக்கிரவாண்டி தேர்தலில் திமுக வந்து பலகீனப்படுத்தலான்னு திட்டம் போடுறாங்க அப்படின்னு செய்தி வருது. இந்த சூழ்நிலையில் இந்த தமிழக அரசு முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் என்ன பண்ணுறாரு, நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், இதில் நாங்கள் உறுதியாக நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி தான் இந்த எட்டு பேருக்கு பிறகு மூணு பேரையும் அரெஸ்ட் பண்ணி இப்போ உள்ளே வச்சதோடு மட்டும் இல்லாமல் இவர் என்ன பண்ணுறாரு, அந்த ஸ்பாட்டுக்கே போகிறாரு. ஸ்பாட்டுக்கு போயிட்டு அந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவியை சந்தித்து அவங்களுக்கு அந்த அவருடைய உருவப்படத்துக்கு வந்து மலரஞ்சலி செலுத்திட்டு தன்னுடைய இரங்கலை தெரிவிச்சுட்டு அந்த அம்மாட்ட வந்து ஆறுதல் சொல்கிறார். ஆம்ஸ்ட்ராங் மனைவிட்ட, நீங்கள் கவலைப்படாதீங்க, எந்த சூழ்நிலையிலையும் இதோடைய உண்மையான குற்றவாளியை நிச்சயமாக நாங்கள் கண்டுபிடிச்சே தீர்வோம். கண்டுபிடிச்சே தீர்றது மட்டும் இல்லை, சட்டத்தை முன்னாடி நிறுத்தி சரியான நடவடிக்கை எடுப்போங்கிற உறுதியை சொல்கிறாரு. அப்படி சும்மா வாயில் உள்ள தடவை சொல்கிறாருன்னு நீங்கள் எல்லாரும் நினைக்கலாம். செய்யணுங்கிற நடவடிக்கை எடுத்தாருங்கிறதுக்கு காரணம், ஏற்கனவே இருந்த காவல் ஆணையரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அங்கே அருணுங்கிற ஒரு காவல் ஆணையர் என்ன பண்ணியிருக்காரு, அங்கே போட்டிருக்காரு. இந்த பாதிக்கப்பட்ட படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒரு சாதாரண ஆள் கிடையாது. இவர் வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஆறில் இவர் ஒரு டாக்டர் பீமாராவ் தலித் அசோசியேஷனுங்கிற ஒரு அசோசியேஷனை பதிவு பண்ணி அதில் பலரையும் ஃப்ரெண்டுகளாக சேர்த்து, அது இல்லாமல் ஒரு ஃபுட்பால் கிளப்பை ஏற்படுத்தி அதில் பல நண்பர்களை சேர்த்து, அது இல்லாமல் இவருடைய சொந்த முயற்சியில் பல வக்கீல்களை உருவாக்கி இப்படி நிறைய நட்புகளை உருவாக்கி இருந்த இவர் ரியல் எஸ்டேட்டில் வந்து கொடி கட்டி பறந்தார். அப்படி பறந்த அவர் என்ன பண்ணுறாரு, அந்த ரெண்டாயிரத்தி ஆறில் நடந்த சென்னை மாநகராட்சி தேர்தலில் தொண்ணூற்றி ஒம்போதாவது வார்டில் கவுன்சிலராக சுயேட்சையாக நின்று வெற்றி பெறாரு. இவர் வெற்றி பெற்ற அதே வருஷத்தில் அந்த தேர்தல் ஆணையம் வந்து அந்த தேர்தலை செல்லாதுன்னு அறிவிக்குது. ஏன் அறிவிக்குதுன்னா, திமுகவினர் சிலர் வந்து பல வாக்குச்சாவடிகளில் போயிட்டு முறைகேடான முறையில் வாக்கு செலுத்தியிருக்கிறாங்க, அதனால் இந்த தேர்தல் முறையாக நடக்கலை, திமுகவுக்கு சாதகமாக நடந்திருக்குன்னு சொல்லி அந்த ஒட்டுமொத்த தேர்தலையும் ரத்து செய்கிறப்ப இந்த ஆம்ஸ்ட்ராங் என்ன பண்ணுறாரு, கோர்ட்டுக்கு போயிட்டு நான் திமுக காரன் இல்லை, நான் சுயேட்சையில் நான் சுயேட்சையாக நின்று, அதுலேயும் பாருங்கள் யதார்த்தமாகவே யா யானை சின்னத்தில் நின்றுருக்காரு. அந்த யானை சின்னம் வந்து பகுஜன் சமாஜ் கட்சி தேசிய சின்னம், அந்த யானை சின்னம் அவருக்கு தமிழ்நாட்டில் அது சுயேட்சை சின்னமாக கிடச்சிருக்கு. அதில் நின்று ஜெயிச்சு நான் வந்து சுயேட்சாவிலங்க நின்றேன், நான் திமுக காரன் இல்லையில, அவங்கள வேணால் நீங்கள் வந்து நீக்கம் பண்ணுங்கள், என்னையே நீக்கம் பண்ணுறீங்கன்னு வாதாடி அதில் ஜெயிச்சு கவுன்சிலராக நிலை பெறுறாரு. அப்படி நிலை பெற்றவர் தான் என்ன பண்ணுறாரு, ஒரு ஒரு காலகட்டத்தில் இந்த இடும்பனுங்கிறவருடைய நட்பு கிடச்சி, அந்த இடும்பன் யார், பகுஜன் சமாஜ் பார்ட்டியோடைய ஒரு நிர்வாகி. அவர் என்ன பண்ணுறாரு, இவரை கூட்டிகிட்டு போயிட்டு மாயாவதிட்ட அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. காரணம் வந்து தமிழ்நாட்டில் வந்து பகுஜன் சமாஜ் பார்ட்டியோடைய மாநில தலைவர்களாக இருந்த அந்த தேவநாதன் யாதவ், வடலூர் சாமித்துரை போன்றவங்களாம் மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய அரசியல் செய்யலை, இவர் செய்வாருங்கிற ஒரு நம்பிக்கையில் இவரை கூட்டிகிட்டு போயிட்டு அந்த மாயாவதிட்ட அறிமுகப்படுத்துகிறப்ப இந்த ஆம்ஸ்ட்ராங் வந்து ஓரளவு ஹிந்தி தெரிஞ்சதுனால ஒரு ஓரளவு ஃப்ளூவெண்ட்டாக பேசி தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் நிலவரங்களை அந்த அம்மாட்ட பேசணுன்னா அவங்களுக்கு பிடிச்சி போயிட்டு, இல்லைப்பா நீ தான் நீ தமிழராக தமிழ்நாட்டுக்கு தலைவராக இருக்கிறன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து தமிழ்நாட்டுடைய பகுஜன் சமாஜ் பார்ட்டியுடைய மாநில தலைவராக இந்த ஆம்ஸ்ட்ராங்கை நியமித்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவர் உயிரிழக்கிற வரைக்கும் அவர் தான் மாநில தலைவராக இருந்திருக்காரு. இப்படி ஒரு பெரிய அரசியல் கட்சிக்கு மாநில தலைவராகிட்ட பிறகு இவர் என்ன பண்ணிட்டாரு, தன்னை அந்த சென்னை அந்த வட சென்னை பகுதி முழுக்க தன்னை தெரியாத ஆளே இல்லைங்கிற அளவுக்கு தன்னுடைய செல்வாக்கை உயர்த்தி இருக்கிறாரு. எந்த அளவுக்கு செல்வாக்கு உயருதோ அதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து பகைவர்களும் எதிரிகளும் உருவாகத்தானே செய்வாங்க. இவர் தன்னுடைய செல்வாக்கை அந்த பகுதியில் வளமாக உருவாக்கிக்கிட்ட அளவுக்கு தமிழ்நாடு முழுக்க பகுஜன் சமாஜ் பார்ட்டியை கொண்டு வரலை. இப்போ ரொம்ப பேருக்கு வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங் தான் பகுஜன் சமாஜ் பார்ட்டி மாநில தலைவருங்கிறது அவருடைய இந்த படுகொலைக்கு பிறகு தான் தெரியவே வருது. அந்த அளவுக்கு அவர் மாநிலம் முழுக்க அந்த அரசியலை அவர் கொண்டு வரல. ஆனால் அவர் வாழ்ந்த பகுதியில் நிச்சயமாக ஸ்ட்ராங்காக வச்சுருந்துருக்காருங்கிறது தான் அவருடைய அந்த இறுதி ஊர்வலத்தில் வந்த பல்லாயிரக்கணக்கான மக்களுடைய அந்த இறுதி அஞ்சலி நிகழ்ச்சி நம்மளுக்கு எடுத்துக்காட்டாக வந்துச்சு. அப்படி பெரிய ஒரு ஆதரவை பெற்றிருந்த இவர் ரியல் எஸ்டேட் பண்ணதுனால இவருக்கு அந்த ரியல் எஸ்டேட்டுனால அதில் பல பிரச்சனைகள், வாங்கல் கொடுக்கல் தகராறுகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவர் ஆருத்ரா மோசடியில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒத்துழைச்சிருக்கிறாரு. இது மாதிரி பல விஷயங்களை செஞ்சுருக்காரு. அந்த ஆற்காடு சுரேஷோடைய கொலை வழக்கில் இவரை சந்தேகப்பட்டு பேசியிருக்காங்க. இதே மாதிரி பல சம்பவங்களுக்கு இவர் உதவி செய்தவருக்கு எதிரானவங்களாம் இவருக்கு எதிரியாக வந்திருக்கிறாங்க மறைமுகமாக. இதில் ஏதோ ஒரு பெரிய டீமு தான் திட்டம் போட்டு இவரை வந்து கொலை செஞ்சுருக்கிறாங்க.
அதுக்கு ஆயுதமாக விம் அம்பா பயன்படுத்தப்பட்டவர் தான் இந்த பொன்னை பாலு அப்படிங்கிற ஒரு செய்தி தான் இப்போ வருது. இப்படி இருக்கிறப்ப இந்த இவர் இந்த அரசியலில் மிக பிரபலமாக வர்றதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி அந்த குளத்தூர் தொகுதியில் தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் ஸ்டாலின் அவர்கள் நிற்கிறப்ப வந்து ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து வந்து சைதை துரைசாமி நின்றார். இப்போ ரெண்டு பேரும் நிற்கிறப்ப இவர் மூணாவது ஆளை என்ன பண்ணார், ஆம்ஸ்ட்ராங் வந்து பகுஜன் சமாஜ் பார்ட்டியுடைய கேண்டிடேட்டாக அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் இவர் வந்து கண்டெஸ்ட் பண்ணுறாரு. ஜெயிச்சது வந்து ஸ்டாலின் அவர்கள் தான். ஆனால் ஜெயித்த வாக்கு வித்தியாசம் வந்து வெறும் ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலு வாக்கில் தான் ஜெ ஸ்டாலின் ஜெயிக்கிறாரு. அப்போ சைதை துரைசாமி என்ன நினைக்கிறாரு, இந்த ஆம்ஸ்ட்ராங் வந்து மூவாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சு வாக்கு, நான் கிட்டத்தட்ட நாலாயிரம் வாக்கு வாங்கியிருக்கிறாரு. இந்த ஆம்ஸ்ட்ராங் வாக்கு வந்து நம்மளுக்கு கிடைச்சிருந்தா இப்போ நம்ம ஜெயிச்சிருப்போமே, நம்ம வெற்றி வாய்ப்பை வந்து காலி பண்ண ஆளில் இவர் ஒரு முக்கியமான ஆம்ஸ்ட்ராங்காக இருக்கார், அப்போ இவருக்கு அந்த அளவுக்கு ஒரு அரசியல் பலம் இருக்குதோங்கிற மாதிரி பேசப்படுற ஒரு கே ஒரு நபராகவும் இந்த ஆம்ஸ்ட்ராங் வந்துட்டார். அப்போ ஒரு கூட்டம் என்ன பண்ணுது, ஆக இவரை வளர விட்டோம்னா அரசியலில் மேலே வந்துடுவார், இவரை அரசியலுக்கு மேலே கொண்டு வராமல் திட்டம் பண்ணால் அது ஒரு கூட்டம் பண்ணுது. இப்படி அடே அப்பா சொல்லன்னா பக்கம் எட்டு திசையில் இருந்தோம் இவருக்கு வந்து எதிரில் அம்புகள் வந்திருக்குது. இப்போ கொல்லப்பட்டது எந்த பக்கத்துலேருந்து வந்த அம்புங்கிறது தெரியலை. இதை பூரா திருப்பி திமுக பக்கம் விடலான்னு ஒரு சிலர் பால் போட்டவுடனே தான் எந்த பால் போட்டாலும் அதுக்கு எதிர்பால் போடுறதுல தயங்காதவர் தான் மு க ஸ்டாலின். அவர் என்ன பண்ணிட்டார், சைலண்டாக இருந்து வந்த பாலை பூரா திருப்பி விட்டுட்டு என்ன பண்ணிட்டார், இமீடியட்டாக அந்த மாநகராட்சிக்கு வந்து கமிஷனராக வந்து அருண் அவர்களை வந்து நியமிச்சுட்டு என்ன பண்ணார், இந்த கேஸை நீங்கள் ஸ்ட்ராங்காக பிடிச்சி யார் ஆளுநர் இது கமிஷனராக வந்து அருண் அவர்களை நியமிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஸ்ட்ராங்காக இந்த கேஸை வந்து கண்டுபிடிச்சி யார் குற்றவாளியை பாரபட்சம் இல்லாமல் நீங்கள் வந்து சட்டத்தை முன் நிறுத்துங்கிற ஒரு உத்தரவை போட்டுட்டு அந்த ஆம்ஸ்ட்ராங்கோடைய வீட்டுக்கு போயிட்டு அந்த அம்மாவுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கிறாரு. இப்போ இதை வச்சு மிகப்பெரிய அரசியல் பண்ணலாம். ஒரு சிலர் இன்னும் வேறு மாதிரிலாம் பேசுனாங்க, இது ஜாதி கலவரம், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நடந்த ஒரு எதிர்த்தாக்குதல்ங்கிறப்ப ஏற்கனவே கொல்லப்பட்ட அந்த சுரேஷ், ஆற்காடு சுரேஷும் ஷெட்யூல்டு இனத்தவர் தான். அவரை கொன்னார்ல, அவரும் ஷெட்யூல்டு இனத்தவர் தான். இப்போ கொல்லப்பட்டிருக்காருல்ல ஆம்ஸ்ட்ராங், அவரும் ஷெட்யூல். இவர் ஷெட்யூல் ஷெட்யூலுக்குள்ளே நினைக்கிறப்ப எப்படி அந்த அந்த மக்களுக்கு நடந்த ஜாதி மோதலாக இருக்க முடியும்? அதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் வந்து ஒரு கொலை செய்கிற அளவுக்கு ஒருத்தங்க முயற்சி பண்ணுறாங்கன்னா, ஒருவேளை ஏதோ மிகப்பெரிய அளவில் ஆம்ஸ்ட்ராங்கால் வேறு ஏதாவது யாராவது பாதிக்கப்பட்டு இருக்கலாமோ, அது என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. இப்படி பல கேள்விகளுக்கு மத்தியில் ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக தெரிய வருது. எதுவாக இருந்தாலும் தமிழ்நாட்டுடைய காவல்துறை வந்து மனசு வச்சாங்கன்னா ரொம்ப சுலபமாக அழகாக தட்டி தூக்கி உண்மை குற்றவாளியை கண்டுபிடிச்சிருவாங்க. அதற்கான ஆயத்த பணியை இன்றைக்கி சென்னையுடைய அந்த ஆணையர் அவர்கள் அருண் அவர்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. அவர் ஸ்டார்ட் பண்ண அன்றைக்கே போயிட்டு முதல்வர் போயிட்டு அந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய இல்லத்துக்கு போய் அவர் மனைவிக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு அந்த அவருடைய உரு உருவப்படத்துக்கு வந்து அஞ்சலி செலுத்திட்டு வந்திருக்கிறாரு. பலரும் போட்ட அந்த திட்டங்கள், சதி திட்டங்கள், இது எப்படியா ஜாதி கலவரமாக்கிடுவோம், அரசியல் கலவரம் ஆக்கிடுவோம், தேர்தலில் தோல்வியாக்கிடுவோம், கா காவல்துறைக்கு கெட்ட பேரை உண்டு, இப்படி பல போட்ட திட்டங்கள் எல்லாத்தையும் தவிடுபொடியாக்கியிருக்கிற அந்த மு க ஸ்டாலினுடைய நடவடிக்கை எந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்குங்கிற உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தால் அதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகளை எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் நடுநிலையாக அவ்வப்போது உங்களுக்கு வந்து சேர இதுவரை நம்ம உள்ளத்தில் உள்ளபடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்ட நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி.